தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரொம்ப நாளைக்கு அப்புறம் vijay அவர்கள் தமிழ்நாட்டில் மக்களை சந்திக்க போறார்ல, ஒரு பிரம்மாண்ட கூட்டம் கூட போதில் இதை சார்ந்து தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். அது கூட முக்கியமான ஒரு அப்டேட்டையும் கொடுத்துட்றேன். ஜனநாயகன் படம் சார்ந்த நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். 18ஆம் தேதி ஈரோட்டில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்துக்கு தவெக அனுமதி கேட்டிருந்தாங்களா? அதுக்கு இந்த கண்டிஷன் அது இதுன்னு சொல்லிட்டு போலீசார் சைடில் இருந்தும் சில விஷயங்களை கேட்டிருந்தாங்களா? தவெக அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதிலை கொடுத்த கையோடு நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணுறோம் சார்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்ததன் பேரில் ஒரு வழியாக ஈரோட்டில் இந்த தவெக ஈவெண்ட் நடக்கிறதுக்கு டிபார்ட்மெண்ட்டும் அலோவ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போதைக்கு பெரிய நியூஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் மக்களே, அனுமதி கிடைச்சிருச்சு. இந்த அனுமதி கொடுத்த கையோடு நிபந்தனைகள் சொன்ன பார்த்தீங்களா, அந்த கண்டிஷன்ஸில் முக்கியமான சில கண்டிஷன்ஸ் அதை பற்றி மட்டும் எடுத்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அதை பார்த்துட்டு ஓ இதே கண்டிஷன்ஸ் எல்லா கட்சிகளுக்கும் முன் வைப்பாங்க போல இருக்கு அப்படின்ற கொஸ்டின் உங்கள் மனசில் ரைஸ் ஆகலாம். அப்படி இல்லைன்னா ஆமாப்பா நாளை பின்ன எதனா பிரச்சனை ஆயிடுச்சுன்னா டிபார்ட்மெண்ட் கை காட்டுவாங்க, அதுக்கு டிபார்ட்மெண்ட் இந்த அளவுக்கு இறுக்கி பிடிக்கிறதுன்னு கரெக்ட் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம் மக்களே. இது உங்கள் கையில் இருக்க விஷயம். நான் முக்கியமான அந்த கண்டிஷன்ஸை பற்றி சொல்கிறேன். இதில் மொதல் கண்டிஷன், குழந்தைங்க, முதியோர், கர்ப்பிணி பெண்கள் இவங்க இந்த கூட்டத்துக்கு வர வேண்டாம். அப்படி யாராவது வர முற்படுறாங்க அப்படின்னா ஊடகங்கள் வாயிலா எச்சரிக்கை விடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த வேலையை யார் செய்யணும்? தவெக செஞ்சே ஆகணும். புரியுதா மக்களே? இது முக்கியமான மொதல் கண்டிஷன். ஏன்னா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஏதாவது அங்கே அசம்பாவிதம் நடக்குதுன்னா அது வேற, நம்ம கையை மீறி போகிற விஷயம். ஆனால் குழந்தைங்க, கர்ப்பிணிகள், முதியவர்கள் ஒரு கூட்ட நெரிசலான இடத்துக்கு வந்துட்டாலே அங்கே பிரச்சனை பெருசாக ஏற்பட வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஒருத்தவங்க கீழே மயக்கம் போட்டு விழுந்து அதை பார்க்காம ஒருத்தவங்க மெரிச்சிட்டாங்கனாக்கா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் சேர்த்து ஒரு கரும்புள்ளி குத்துனா மாதிரி அந்த விஷயம் மாறிடும். ரெண்டாவது கண்டிஷன், பிரச்சார வேன் இருக்குல்ல, இதை சுற்றி ஒரு 50 அடி வரைக்கும் டிஸ்டன்ஸ் விட்டே ஆகணும். அதாவது பொதுமக்களுக்கும் அந்த வேனுக்கும் இடையில 50 அடி வரைக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கணுன்றாங்க. நல்ல விஷயம், நல்ல கண்டிஷன். மூணாவது கண்டிஷன், வேனுக்குள்ளே கொச்ச கொச்ச கொச்சன்லாம் இருக்காதிங்கப்பா. இந்த பிரச்சாரம் நடக்கும்போது முக்கியமான நபர்கள் இருக்கீங்களே அவங்க மட்டும் உள்ளே இருந்தால் போதும், மற்றவங்க வேனுக்குள்ளே இருக்க வேணான்னு டிபார்ட்மெண்ட் சைட்லேயே கண்டிஷனாக சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு கண்டிஷன், மக்கள் இந்த கூட்டம் சார்ந்து உள்ளே வர்றதா இருக்கட்டும் வெளியே போகிறதா இருக்கட்டும், ஒரு பக்கம் என்ட்ரி ஒரு பக்கம் எக்ஸிட் எதுவாக இருந்தாலும் சரி, அங்கே வரிசையாக மட்டும்தான் மக்களை அனுமதிக்கணும். அதை விட்டு ஒரே இடத்துல மக்களை போட்டு தள்ளுறது, 10-15 பேர் ஒரு லைனில் நிற்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஸாக தள்ளி விடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு இந்த தவெகவோட மக்கள் பாதுகாப்பு படை இருக்குல்ல, தொண்டர் படை, அவங்களோட வேலை இதில் ரொம்ப பெருசாக இருக்குங்க. பார்ப்போம், அசம்பாவிதம் இல்லாமல் இந்த ஈவெண்ட் முடியுதுனாக்கா அதுக்கு அந்த தொண்டர் படையோட பங்களிப்பு தான் பெரிய காரணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் மனசார. அஞ்சாவது கண்டிஷன் என்னென்னா, இந்த மக்கள் கூடுற இடங்கள்ல பாக்ஸ் பாக்ஸாக ஒதுக்கி, அதை ஒரு இடத்துல இங்கே அப்புறம் இங்கேன்ற மாதிரி பிரித்து வச்சுருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு பாக்ஸ்லையும் குடிநீர் வசதி கட்டாயமாக பண்ணி கொடுக்கணும். மக்கள், தொண்டர்கள், ரசிகர்கள்னு உள்ளே வந்தாலும் எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கணுன்றாங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து ஆறாவது கண்டிஷன், முன்கூட்டியே மக்கள் குவியறத தடுக்கணுன்றாங்க. ப்ரோ இது எப்படி ப்ரோ பாசிபிள்னு கேட்டிங்கன்னா, பாசிபிள் ஆக்கணும், அதுதான் பெரிய சேலஞ்சிங் ஆக்சுவலாக. ஏன்னா vijay அவர்களை பார்க்கணுன்ற ஆசையில் பல மணி நேரமாக ஏன் விடிய விடிய காத்துக்கிட்டு இருக்க மக்களை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இது போல விஷயங்கள் வேண்டாம், அதுவே கூட்டத்துக்கு பெரிய வழிவகுத்துரும், அது நெரிசலை போய் முடிஞ்சிடும். அதனால் இதை தவெக தடுக்கணும்னு அந்த கண்டிஷன்லாம் முன் வச்சிருக்காங்க. ஏழாவது கண்டிஷன் என்னன்னா, போதிய மருத்துவ குழுக்கள் அங்கே அவைலபிளாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, ஆம்புலன்சஸ் இருக்குல்ல, அதுவும் அவைலபிளாக இருக்கணுன்ற விஷயத்தையும் இந்த கண்டிஷன்ஸ் லிஸ்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், ஆம்புலன்ஸ் அப்புறம் இந்த தீயணைப்புத்துறை வாகனங்கள் இதெல்லாம் வருது, அந்த கூட்டத்தை தாண்டி போகணும் அப்படின்னா தனி வழி ஏற்படுத்தப்பட்டிருக்கணும்னு சொல்கிறாங்க. ரொம்ப முக்கிய மக்கள் இதுதான். அதாவது இருக்கிற கூட்டத்தை அப்படி கடந்து போகிறத பற்றி நான் பேசலை, அவசர கால ஊர்திகள் சார்ந்து தனி வழியை கிரியேட் பண்ணப்பட்டிருக்கணுன்றாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். இது கூட இன்னொரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, இந்த மனுவில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்களே இவ்வளோ மக்கள் வருவாங்க கூட்டத்துக்கு அப்படின்ட்டு, கரெக்டாக அதுக்குள்ளேயே மெயின்டைன் பண்ணுங்கப்பா, இதுக்கு மிகாமல் இருக்கணும். It means நீங்கள் 25,000 பேர் வருவான்னு கொடுத்துருக்கீங்கன்னா அந்த 25,000 பேருக்குள்ளே தாங்க இருக்கணும், குறையலாம் ஆனால் அதிகரிச்சிடக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. பத்தாவது கண்டிஷன் என்ன தெரியுமா? இந்த சர்வீஸ் ரோடு இருக்குல்ல, அதை NH 544, இதுக்கு வடபுறத்தில் 250 அடி தூரம் வரைக்கும் இடைவெளி விட்டே தீரணுன்றாங்க. எதுக்காக? இந்த நிகழ்ச்சி சார்ந்த தடுப்புகள் இருக்குல்ல, இதை அமைக்கிறதுக்காக. ஸோ அந்த பிரச்சார வாகனத்தை சுற்றி இடைவெளி ரொம்ப மஸ்ட்டு. இதை தாண்டி இந்த வடக்கு புறத்தில் 250 அடி தூரத்துக்கு இடைவெளி விட்டு நீங்கள் நிகழ்ச்சி தடுப்பு அமைக்கணும்னு அந்த கண்டிஷன்ஸ் லிஸ்ட்டில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கண்டிஷன்ஸில் இருக்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னாலே இந்த கூட்டத்தில் எந்த அசம்பாவிதம் வராதுன்னு நான் நம்புகிறேன். அடுத்து கடைசியான ஒரு கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது போல் கண்டிஷன் வேறு எந்த கட்சிகள் சார்ந்தும் முன் வச்சிருக்க வாய்ப்பே இல்லை. தாவைக்காக்கு மட்டும்தான் இது யூனிக்கான விஷயமா இருக்கும் போல இருக்கு. மின்கம்பம், மரம், கட்டடம், அப்புறம் விளம்பர பதாகை, இது மேலெல்லாம் தொண்டர்கள் தயவு செஞ்சு ஏறாமல் இருந்தோம்ப்பா, அதை பார்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் கட்சி நிர்வாகிகள் மூச்சை பிடிச்சி கத்தினாலும் அந்த களத்தில் vijay அவர்களை பார்க்கணும், கிட்டக்க பார்க்கணுன்ற ஆசையில் எவ்வளோ பேர் என்னென்ன வேலையை பண்ணுவாங்க, ஹைட்டான இடத்துக்கு போகணுன்ட்டு. இதை தடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இதை தடுத்தாலே நிறைய அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்படலாம். பார்ப்போம், இவ்வளோ தூரம் கண்டிஷன்ஸை முன் வச்சிட்டாங்க, இதை தவெக எப்படி அப்ரோச் பண்ண போகுது, கூட்டத்தில் எந்த அளவுக்கு தர்ம சங்கடம் ஏற்படாமல் கலைக்க போகுதுன்றதான் பெரிய எதிர்பார்ப்பு. இது கூடவே சேர்த்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் இன்னொரு ஒரு எச்சரிக்கை முன் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, ஏதாவது பொது சொத்துக்கு சேதம் ஏற்படுது அப்படின்னா நாங்கள் வேற யாரையும் கேட்க மாட்டோம்ப்பா, இந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர் இருக்கார்ல அவர் தான் பொறுப்பு, அவர் மேலே நாங்கள் லீகலாக ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு இப்பயே சொல்லிட்டாங்க டிபார்ட்மெண்ட்டு. ஸோ இது எல்லாமே தாவைக்காவை அலர்ட் பண்ணுற விஷயம் மட்டும்தான். இதுக்காக இந்த கட்சி வந்தால் இப்படி தான் பண்ணுவீங்க, அந்த கட்சி போனால் கண்டுக்க மாட்டீங்கன்னு நம்ம அப்படி ஒரு முத்திரை குத்திர முடியாது. ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க சார்ந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி கடந்து வந்து தான் ஆகணும். அதுதான் அரசியல். ரைட், ஓகே விடுங்க. செங்கோட்டையன் அவர்கள் இருக்காங்களே, இவரும் சரி, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சரி, இப்போ எதில் தீவிரமாக இருக்காங்கன்னா, அந்த நிகழ்ச்சி நடக்க போகிற இடம் இருக்குல்ல ஈரோட்டில், அந்த களத்தில் எந்த அளவுக்கு ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு, இதை நேரில் போய் ரெண்டு பேரும் அந்த ரெண்டு பெருந்தலைவர்களும் கட்சியை பேஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ஈவெண்ட்ல பேசினாரு பாருங்க, என்ன கிளாப்ஸ்ன்றீங்க. என் உடம்புல ஓடுற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் vijay அவர்களை கோட்டையில அமர வைக்கிறதுக்காக தான் பேசினாருங்க. செம கிளாப்ஸ் இதுக்கு. இது மட்டும் இல்லை, உண்மையா உழைச்சிட்டு இருக்கேன் நான், அதுக்காக தான். எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப இவர் பார்ட்டிலாம் 100 நாள் கூட தாண்டாதப்பா அப்படின்னு பல பேரும் சொன்னாங்க. ஆனால் என்னாச்சு, கடைசி காலம் வரைக்கும் அவர் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்திருந்தார். 234க்கு 234 அடிப்போமே, எதுக்கு 1 2 விட்டு சொல்லணும், எல்லா தொகுதிகளையும் நாம் அடித்து காட்டுவோன்னாரு. 1991 ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றாங்களே அது மாதிரி அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்த TVK தொண்டர்கள், ஃபேன்ஸு, மக்கள் என்ன அப்ளாஸ்ன்றீங்க, பயங்கரமாக ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பேச பேச பல பேர் என்ன நினச்சிட்டாங்க, கண்டிப்பாக 2026 vijay அவர்கள் தான் சிஎம்ன்ற அளவுக்கு பல பேரை நினச்சி கரகோஷத்தை அப்படி இப்படின்னு பழக வச்சிட்டாங்க. இவ்வளோ தூரம் பேசிட்டு இருந்தார்ல, தொண்டர்கள் உற்சாகம் மிகுதி ரொம்ப அதிகமாயிட்டே இருந்துச்சா, அண்ணன் இன்னும் அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. தொடர்ந்து vijay அவர்கள் இதை பண்ணுவேன், அந்த அளவுக்கு கூட்டுப்போம், அது இதுன்னு நிறைய பேசிட்டாப்புல. ஆக்சுவலாக இதெல்லாம் பேசிடலாம், பட் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப ஆழமாக நம்பினது செங்கோட்டையன் அவர்களை. களத்தில் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறோன்னு பேர் வாங்கினவர். ஜெயலலிதா அவர்களுங்க பெரிய பெரிய கூட்டம் நடத்துறதுல செங்கோட்டையன் அவர்களை அடிச்சிக்க முடியாதுன்னு அவங்க வாயார புகழ் பாடினவங்க செங்கோட்டையன் அவர்கள். ஆனால் அதே ஜெயலலிதா அவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் ஒதுக்கி வச்சது கூட நடந்துருந்துச்சு, நம்ம அதையும் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அண்ணன் சொல்கிறத பார்த்தா அந்த அண்ணனை கூட்டம் வந்துடுவார் போல இருக்கு, பெருசா மேலே சிஎம் உட்கார வச்சிருவார்னு பல பேரும் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் ஸ்கோர் பண்ணியாச்சா. அடுத்து புசியானந்த் அவர்கள் டர்ன் இல்லையா, அவர் என்ன சொன்னார்னா, காசே தராம சார சாரியா மக்கள் வராங்களே, இதெல்லாம் பார்த்தா பயம் வரத்தாம்பா செய்யா அவங்களுக்கு அப்படின்ட்டாரு. எவங்களுக்கு? ஓகே, எல்லா கட்சிகளையும் வாங்க வாங்க வாங்கன்னு தான் மக்களை கூப்பிடுவாங்க. ஆனால் தாவேக்கால மட்டும்தான் வராதிங்க வராதிங்க வராதிங்கன்னு சொல்ல வேண்டியதா இருக்குன்னு அண்ணன் சர்க்காசமா பேசியிருந்தாப்புல. இதுக்கும் அங்கிருந்த தொண்டர்கள்லாம் சரியான அப்ளாஸ். ரைட்டு, இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது vijay அவர்களோட பொலிட்டிக்கல் என்ட்ரி சார்ந்து இந்த பிரவேசம் சார்ந்த விஷயங்களை தான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது அவரோட கடைசி சினிமா படம் இருக்குல்ல, அது சார்ந்த அப்டேட்டு. தமிழகத்தில் அதிகாலை காட்சி கிடையாதா? அது ஜனநாயகன் படத்துக்கும் பொருந்தும். காலையில் இங்கே 9 மணி படம் ரிலீஸ் ஆகுமா தமிழ்நாட்டில்? வெளிநாடுகளில் முன்கூட்டியே படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ரிப்போர்ட் உடனே வந்துடும். அது எப்படி வேணாலும் மாறலாம், ரிவ்யூ கிவ்யூன்னு எப்படி வேணாலும் மாறி போயிடும். இதெல்லாம் மனசில் வச்சு இந்த படக்குழு என்ன பண்ணியிருக்காங்களா, இந்தியாவை தாண்டி வெளியில் உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்திய நேரப்படி காலையில் 8 மணி போல் நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணி விட்டுருவோம். தமிழ்நாட்டில் 9 மணி, அங்கே 8 மணி. ஸோ ஒரு மணி நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் ரிவ்யூ வரது கரெக்டாக அந்த ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு வரா மாதிரி இருக்கும். உலகம் முழுக்க ஒரே நேரத்தில் ரிவ்யூ வெளியே வரா மாதிரி இருக்கும். அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு படக்குழு முடிவு பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குங்க. ஸோ உலகம் முழுக்க ஜனநாயகன் படம் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி தான் இப்போதைக்கு கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படத்தோட டோட்டல் ரன்னிங் டைம் இருக்குல்ல, அது சார்ந்த ஒரு தகவலும் கசிஞ்சிருக்கு, அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஜனநாயகன் படம் 3 மணி நேரம் 6 நிமிஷங்கள் வரைக்கும் ஓடக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்படுது. ப்ரோ அவ்வளோ பெருசுனா லேக் அடிச்சிடாது, ரொம்ப தூரமாக போகுமே, போர் அடிச்சிருமே ப்ரோ, நல்ல படமாக இருந்தாலும் அவ்வளோ தூரம் நான் போர் அடிச்சிருமே கேட்டிங்கன்னா, இந்த 3 மணி நேரம் 6 நிமிஷம் இருக்குல்ல, இதில் கடைசி 20 நிமிஷம் ஃபுல்லாகவே vijay அவர்களுக்கு ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி சில ஃபுட்டேஜஸ், சில ஒர்க்கை நம்ம பார்க்க போகிறோமா. அது எந்த அளவுக்கு இருக்க போகுதுன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஏன்னா என்னதான் vijay சாரோட படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அதை பார்க்க போனாலும், அந்த சந்தோஷத்தில் போனாலும் அவரோட கடைசி படம்ன்ற ஏக்கம் மனசில் இருக்க தான் செய்யும். அந்த ஏக்கத்து கூட சேர்ந்து அந்த காட்சியெல்லாம் நீங்கள் vijay அவர்களோட விண்டேஜ் லுக்கு, அவரோட முந்தைய படங்கள் வர காட்சியெல்லாம் மேபி அதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் அந்த 20 நிமிஷம் எப்படி இருக்க போது தேட்டரில் யோசிச்சு பாருங்க. ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் மூமெண்ட்டாக இருக்கும்ல vijay சாரோட ஃபேன்ஸுக்கு. ஓகே மக்கள், இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். ஜனவரி 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக போதில் ஒன் லாஸ்ட் டான்ஸு, vijay அவர்களோட ஜனநாயகன் படம், அதை தான் ஆவலாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.